ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை உன் இரண்டு விருப்பங்களில் நிச்சயமாக ஒன்று நிறைவேற்றித் தருவேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக உறங்கு. எல்லா மனிதர்களுக்கும் தான் நினைத்தது உடனே நடந்துவிட வேண்டும் என்ற ஆசை. அதே போலத்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் காலத்தில் யாருக்கும் பொறுமையே இல்லை. வேகம், அவர்கள் கேட்டதை உடனே கொடுத்துவிட வேண்டும் என்ற ஆசை, அதில்தான் இப்பொழுது எல்லோர் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படி விதைத்தவுடன் மறுநாள் அறுவடை செய்ய முடியுமா? முடியாது தானே. அதே போலத்தான் எல்லோர் மனதிலும் இந்த காலங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு உடனே எல்லாம் கிடைத்துவிட வேண்டும், படிப்படியாக யாருக்கும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. பாவம் அவர்கள் அறியா பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றினால் விளையும் விளைவுகள் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் அவர்கள் விருப்பம் துன்பம் விளைவிக்கும் என்று தெரிந்து எவ்வாறு செய்வது? நான் சொல்வதை கேட்டு பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மையே விளையும். நான் கொடுக்கும் வெகுமதியை அவர்கள் எதிர்பாராத அளவு மகிழ்ச்சியாக இருக்கும், நிரந்தரமாக இருக்க வேண்டும். அதனால்தான் தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. நான் சொல்வது சரிதானே? ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலைப்படாதே என் செல்லமே, கீழே விழுவதை பற்றி கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் தோள் தாங்கி கொடுத்து உன்னை அரவணைப்பேன். 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். எனது வார்த்தையில் நம்பிக்கையுடன் என்னை நம்பி முருகா சரணம் என்று என்னை அண்டி வந்தவர்களை நிச்சயமாக நான் ஏமாற்ற மாட்டேன்.
எந்த ஒரு செயலையும் நீ செய்வதற்கு உன் சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டும் அடுத்தவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவி செய்ய மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடைய வேண்டாம். அவர்கள் இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று நிரூபித்து காட்டு அந்த இடத்தில். தவறுகளை உன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவரிடம் கவனமாக இருக்க கற்றுக்கொள். தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவரிடம் கவனமாக இரு. கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன் மீதுதான் தவறு என்று சொல்லிவிடுவார்கள். எதை கொடுத்து நல்ல பெயர் தொடர்ந்து வாங்க நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரைதான் அந்த பெயர் நிலைத்து நிற்கும் என்று நினைவில் வைத்துக்கொள். பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகிறோம் என்று தினமும் பூப்பதில்லை. அந்த பூக்கள் பூப்பதுதான் அதனுடைய வேலை. அதுபோலத்தான் உன் வேலையை நீ செய்து கொண்டே இரு. அதற்குரிய பலன் தானாக உன்னிடத்தில் வந்து சேரும். பிறப்பது ஒரு முறைதான். யாரை பார்த்தும் அஞ்சாதே. தைரியமாக போராடு. வெற்றி உன் பக்கம்தான். நான் சொன்னது போலத்தான் நீ நினைத்த இரண்டு காரியங்கள் நிச்சயமாக ஒரு காரியத்தை நிறைவேற்றி தருவேன் நாளைய பொழுதில். சலசலவென்று எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்காதே என் செல்லமே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனம் மௌனமாக இரு. மற்றவர்களின் பலவீனம் உனக்கு தெரிந்துவிடும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை சற்று கவனமாக மனம் உவர்ந்து கேள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தப்பிக்க முயற்சிக்காதே. அப்படி தப்பிக்க முயற்சித்தால் அவற்றின் கடினம் அதிகரிக்கத்தான் செய்யும். நீ அதை எதிர்கொள்ள துணிந்தால் சூழ்நிலைகள் பணிந்து சாதகமாக மாறிவிடும். கடினமான சூழ்நிலைகளை நீ சந்திக்க தயாராக இல்லை என்றால் சாதாரண வாழ்க்கைதான் வாழ நேரிடும் உனக்கு. உனது நிகழ்கால சூழ்நிலை எதுவாயினும் அது நிரந்தரமானது அல்ல. அதே சமயம் நீ ஒவ்வொரு சூழ்நிலையையும் காணும் கண்ணோட்டத்தை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ தேர்வு செய்வது பொறுத்தே நிகழ்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமானால் உருவாகும் தைரியம் உண்மைக்கு முழு வெற்றியை தரும். புரிகிறதா?
யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து என் செல்லமே. அவையெல்லாம் காலம் செல்ல செல்லத்தான் அதனுடைய மகத்துவம் உனக்கு தெரியும், புரியும். உனக்கான நல்லதொரு விருப்பங்கள் நிச்சயமாக ஒன்றை நிறைவேற்றித் தருவேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நல்லதை நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் நல்லதாகவே இருக்கும், நல்லதாகவே முடியும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது. நேரங்கள் நல்லதை எப்பொழுதும் தீர்மானிக்காது என் செல்லமே. உன் மனதுதான் நல்லதை தீர்மானிக்க வேண்டும். ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். நல்லதவற்றை குப்பை போல் தானாகவே ஓரம் ஒதுங்கிவிடும். கவலைப்படாதே. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருகிறது. உனக்கான உழைப்பு நிச்சயமாக வீண் போகாது. ஆம் செல்லமே, எதற்கும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நில். பல வெற்றி கனிகளை பறிப்பாய். இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகளை நம்பிக்கை வைத்து நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பது உனக்கு அருள்பாலிக்கிறேன். என் செல்லமே, நீ தூங்கி பல நாட்களாகிறது. நிம்மதியாக தூங்கி நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு. உனக்கான பொழுதாகத்தான் நாளைய பொழுது விடியப் போகிறது. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.